மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
இப்போது புதிய அறிமுகம். Aachi Hotel sambar 50 gram ரூபாய் 20 மட்டுமே.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.
இந்த தேதியில தான் குழந்தை பிறக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. சரிங்களா?
ஆமா, டாக்டர் டேட் கொடுப்பார், முன்ன பின்ன தான் பிறக்கும்.
அப்ப டேட்டு கொடுப்பாங்க, முன்ன பின்ன இருக்கும். அந்த தேதியில தான் பிறக்கணுங்கிறது எப்படி தீர்மானிக்கப்படுது? இது உங்க அம்மா அப்பாவுடைய பிறந்த தேதியோட கணக்கு. உங்க தேதியிலேயே இன்னொரு பெண்ணு பிறந்திருக்காங்க. அந்த பொண்ணுக்கும் சரி ஓகே, அப்பாவே உங்க தேதியில பிறந்திருக்காரு.
எங்க அப்பாவே என் தேதியில தான் பிறந்தாரு.
உங்களுக்கும் அவருக்கும் ஒரே எண்கள் தான் வரும். ஆனா அப்பா கூட பிறந்தவங்க வேற இல்லையா? அப்பா எத்தனாவது இடத்துல பிறந்திருக்காரு? மொத பிறந்திருக்காரா, மூணாவதா பிறந்திருக்காரா, இல்ல அப்பா மட்டும் பிறந்திருக்காரா? அப்படி ஜாதகமே இல்லைன்னா பிறந்த தேதியும் வீட்டில் எத்தனை பேர் கூட பிறந்திருக்காங்க அப்படிங்கிற அமைப்பையும், கூட யார் யார் பிறந்திருக்கா அவங்க பிறந்த தேதியும் அவங்க பேரும், இது எல்லாத்தையும் வச்சு நம்மளால கணக்கு போட முடியும். ஒரு ட்வின்ஸ் பிறக்கிறாங்க, செகண்ட்ஸ் வித்தியாசம் இருக்கும், மினிட்ஸ் வித்தியாசம் இருக்கும். jathagam அப்படியே ஒரே jathagam தான், எந்த அமைப்பும் மாறாது, ஒரே அப்பா அம்மா தான். சரிங்களா? அந்த ஜாதகத்தை கொடுத்து இந்த குழந்தைய jathagam பார்க்கணும்னா யாரோ ஒருத்தர் jathagam பார்த்தாலே ரெண்டு பேருக்கும் சொல்லிடலாம்ல. ஒருத்தருடைய குணம் வேற, இன்னொருத்தருடைய குணம் வேற. ஒருத்தருக்கு நம்ம jathagam பார்த்து சொல்ல முடியும். இப்போ ரெண்டு பேர் ட்வின்ஸ்னா மாற்றி தானே இருக்கணும், ஒரே மாதிரி தானே இருக்கணும். ஆனால் மாறி இருக்கிறது காரணம் குழந்தை அம்மா வயிற்றுல கருவாகிற இடம். என்ன பிரச்சனை என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஒரு தடவை, அதாவது முக்கியமாக உடல் ரீதியாக வரக்கூடிய நோய், ஒரு தடவை அந்த திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வில்வம் இலை இருக்கு இல்லைங்களா, அதை 1 கிலோ 2 கிலோ எவ்வளோ நாளும் சரி வாங்கி கொட்டி பூஜை அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அங்கே இருக்க முருகருடைய பெயர் மருதாச்சலம். ஏன் அந்த பேர் வந்ததுன்னா, அங்கே மலைக்கு பின்னாடி pambatti siddhar குகை இருக்கும், அதுக்கு பக்கத்தில் சப்த கன்னிமார்கள் இருப்பாங்க. அதுக்கு பின்னாடி மரம் ஒன்று இருக்குது, மருத மரம். அந்த மரம் வேர்கிட்ட இருந்து ஒரு தீர்த்தம் உருவாகி வருது. அந்த தீர்த்தம் எப்படியேற்பட்ட நோயை தீர்க்கும். அதுதான் பாம்பாட்டி சித்தருடைய மிகப்பெரிய ரகசியம். pambatti siddhar இந்த சித்தர் குகையில் இப்போ நான் சொன்ன அமைப்பு எல்லா சித்தர்களுக்கும் பொருந்தும். ஆனால் pambatti siddhar குகைங்கும் போது பாம்பு அந்த சர்ப்ப ரூபமாகவே நம்ம காட்சி கிடைக்கும், கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்துருக்கேன் மேடம், பார்த்துருக்கேன், ஒரே ஒரு தடவை பார்த்துருக்கேன்.
நீங்க பார்த்துருக்கிறீங்களா? நீங்க வந்து IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நாம் வள்ளுவர் ஜோதிடர் Maniraj அவர்களிடம் siddhargal தொடர்பிலும் அவருடைய வாழ்க்கையில அவர் சந்திச்ச பல விஷயங்கள் பத்தியும் சில கேள்விகளை கேட்க இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
நம்ம jathagam வந்து நம்ம குழந்தை பிறக்கிற நேரத்தை வச்சு தானே கணிக்கிறோம்.
அதான் மேடம் சொல்ல வரேன்.
அப்ப நம்ம எப்படி அம்மா வயித்துல கருவான அந்த டைம் அப்படியெல்லாம் எப்படி தெரியும்?
அதையும் சொல்ல வரேன். இப்போ எப்படின்னா, ஒருத்தருடைய பிறந்த தேதி இருக்கு இல்லைங்க, உங்களுக்கு இந்த தேதியில தான் குழந்தை பிறக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. சரிங்களா?
ஆமா, டாக்டர் டேட்டு கொடுப்பார், முன்ன பின்ன தான் பிறக்கும்.
அப்போ டேட்டு கொடுப்பாங்க, முன்ன பின்ன இருக்கும். அந்த தேதியில தான் பிறக்கணுங்கிறது எப்படி தீர்மானிக்கப்படுது? இது உங்கள் அம்மா அப்பாவுடைய பிறந்த தேதியோட கணக்கு.
இந்த தேதி, அதாவது நம்ம பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்ம வாழ்கிற ஒவ்வொரு நாளையும் முடிவு பண்ணி ஒட்டுமொத்தமாக ஆயுளே தீர்மானித்து சொல்லும் மேடம். ஒவ்வொரு நாளையும் தீர்மானிக்கும். அதுதான் தேதி. சரிங்களா? நம்ம இந்த அகில உலகத்தில் நிரந்தரம் அப்படிங்கிறது தேதி மட்டும்தான், எண்கள் மட்டும்தான்.
இப்போ தேதி என்னும் போது ஒரே தேதியில பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
சொல்கிறேன் மேடம். ஓகே, நல்லது. ஒரே தேதியில் பிறந்த நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்கள் ஒரு பிறந்த தேதி, உங்கள் தேதியிலேயே இன்னொரு பையனும் பிறந்திருக்காங்க. அந்த பொண்ணுக்கும் சரி, ஓகே, அப்பாவே உங்கள் தேதியில் பிறந்திருக்காரு.
எங்க அப்பாவே என் தேதியில தான் பிறந்தாரு.
உங்களுக்கும் அவருக்கும் ஒரே எண்கள் தான் வரும். ஆனால் அப்பா கூட பிறந்தவங்க வேற இல்லையா? அப்பா எத்தனாவது இடத்துல பிறந்திருக்காரு? மொதல் பிறந்திருக்காரா, மூணாவதாக பிறந்திருக்காரா, இல்லை அப்பா மட்டும் பிறந்திருக்காரா, ஆணாக பிறந்திருக்காரா, பெண்ணாக பிறந்திருக்காரா? நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் பெண்ணாக பிறந்திருக்கீங்க, எத்தனாவதாக பிறந்தீங்க? உங்கள் கூட எத்தனை ஆண் பிறந்திருக்காங்க, எத்தனை பெண் பிறந்திருக்காங்க? அப்போது அம்மா இருக்காங்க, அம்மா எத்தனாவதாக பிறந்தாங்க, அம்மா கூட பிறந்தவங்க? இந்த கணக்கு எல்லாமே ஜாதகத்தில் துருவன்னு ஒரு அமைப்பு இருக்குது, இதை கண்டுபிடிச்சி கொடுக்கும். அப்போது இந்த ரகசியங்கள் எல்லாம் சேர்த்தி தான் ஜாதகத்துக்கூட வச்சு தனிப்பட்ட முறையில் கைப்பட கணக்கு எழுதி பார்க்கணும். கிரகங்கள் இருக்குது, அது என்ன டிகிரியில் இருக்குது, அதுக்கும் நான் சொன்ன இந்த பிரம்ம சிஸ்திரம், ஆதி சிஸ்திரம், சகானம், தகானங்கிற இந்த கணக்கோட சம்மந்தப்படுத்தி எழுதி பார்க்கணும். இது ஒரு ஃபார்முலா இருக்குது மேடம் நம்ம லைஃபு. உதாரணம் சொல்லணும்னா 1 1னா 2 தான். அது எப்படி ப்ரூஃப் பண்ணுறதுன்னா, 2 தயிர் பாக்கெட் வாங்கி கையில் கொடுத்தா 2 இருக்குது, அவ்வளோதான். இதுக்கிடையில் என்ன ஃபார்முலா இருக்குது? இதான மேடம் பதில். அப்போ இதுதான் உண்மையான்னு கேட்டால் கிடையாது. ஜாதக ஜோதிடத்தில் இதைத்தான் அந்த விதிக்கு பின்னாடி இருக்க ஒரு அமைப்பு, ஜாதக கிரக கட்டத்துக்கு பின்னாடி இருக்க அமைப்பு அப்படின்னா அது கூட இருக்க நேரம் இருக்குது பார்த்தீங்களா, பிறந்த நேரம். நீங்கள் சொல்கிற பிறந்த நேரம் வச்சு ஜாதகத்தை எடுக்க முடியும், ஜாதகம் பார்க்கலாம். அதுவே பிறந்த நேரத்தை வச்சு இருக்க கிரகங்களுடைய அமைப்பை சார்ந்து இருக்கிற டிகிரி அந்த எண்கள் வரும் பார்த்தீங்களா, அதையும் பிறந்த தேதியும் சேர்த்து பார்க்கணும். அப்படி ஜாதகமே இல்லைன்னா பிறந்த தேதியும் வீட்டில் எத்தனை பேர் கூட பிறந்திருக்காங்க அப்படிங்கிற அமைப்பையும், கூட யார் யார் பிறந்திருக்கா அவங்க பிறந்த தேதியும் அவங்க பேரும், இது எல்லாத்தையும் வச்சு நம்மளால் கணக்கு போட முடியும். சரிங்களா? ஆனால் உங்கள் பேரில் ஒரு 10 பேர் பிறந்திருந்தாலும் சரி, 10 பேருக்கு ஒரே பேராக இருந்தாலும் சரி, பிறக்கிற தேதி ஒன்று தான். ஆனால் அவங்க பிறந்த இடம் மொதல் பிறந்தாங்களா ரெண்டாவது பிறந்தாங்களா மாறும், அப்பா அம்மா பேர் மாறும், கூட பிறந்தவங்களுடைய பேர் மாறும், இதெல்லாம் மாறுதில்ல மேடம். இது அப்போ தனித்துவமான இருக்க கணக்கு தானே. இது எல்லாத்தோட பெரிய உதாரணம் சொல்கிறேன். ஜாதகங்கிறது ஒரு ட்வின்ஸ் பிறக்கிறாங்க, செகண்ட்ஸ் வித்தியாசம் இருக்கும், மினிட்ஸ் வித்தியாசம் இருக்கும். jathagam அப்படியே ஒரே jathagam தான், எந்த அமைப்பும் மாறாது, ஒரே அப்பா அம்மா தான். சரிங்களா? அந்த ஜாதகத்தை கொடுத்து இந்த குழந்தைய jathagam பார்க்கணுன்னா யாரோ ஒருத்தர் jathagam பார்த்தாலே 2 பேருக்கும் சொல்லிடலாம்ல. பிறந்த தேதி ஒன்று தான், ஒன்றே ஒன்று பேர் மட்டும்தான் மாறும். நம்ம jathagam பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ஜாதகத்தை சொன்னால் 2 பேருக்கு ஒன்றா தானே இருக்கணும். ஆனால் நடைமுறையில் அப்படி இல்லையே, ஆமாவா இல்லைங்களா?
ஆமா.
அப்போ ஏன் அப்போ இது ஏன் நடக்குது? ஒருத்தருடைய குணம் வேறு, இன்னொருத்தருடைய குணம் வேறு.
இது யார் தீர்மானிக்கிறது? எதனால் இது மாறுது? இப்போது நான் சொன்ன பாயிண்ட் படி பார்த்தா jathagam ஜோதிடங்கிற சாஸ்திரமே பொய்ன்னு அர்த்தம் இல்லை. புரியுங்களா மேடம்? அப்படி கிடையாது. குழந்தை அம்மா வயிற்றுல கருவாகும் போது அந்த குழந்தைக்கு விதிக்கப்படுற யோகம் 27 யோகம் ஜாதகத்தில் இருக்குது. அதே மாதிரி குழந்தை தாய் வயிற்றுல கருவாகும் போது விதிக்கப்படுற யோகமும் இருக்குது. அந்த யோகங்கள் 5 5 யோகம்தான். சரிங்களா? காமநாசினி, ஜென்மநாசினி, மோட்சநாசினி, பாபநாசினி, ஞானதாகினி. இந்த வார்த்தைகள் பின்னாடி நிறைய கணக்கு இருக்குது. இது அஞ்சுமே நீர் தத்துவத்தை குறிக்கும். இந்த அமைப்பை குறிக்கிறதுக்கு ஒரு கோயிலும் இருக்குது. இப்போ என்னென்னா, இந்த அமைப்பை சார்ந்து தான் ஒருத்தருக்கு நம்ம jathagam பார்த்து சொல்ல முடியும். இப்போ 2 பேர் ட்வின்ஸ்னா மாற்றி தானே இருக்கணும், ஒரே மாதிரி தானே இருக்கணும். ஆனால் மாறி இருக்கிறது காரணம் இந்த அமைப்பு தான். குழந்தை அம்மா வயிற்றுல கருவாகிற இடம், கருவில் திருவுடையான் அப்படின்னு மிகப்பெரிய வாக்கு இருக்குது இதுக்கு. இதுதான் சிவபெருமானதை படைக்கிற கடவுள் சக்தியோட விதி. இந்த அகில உலகமே ஒரு பெண்ணோட சக்தியில தான் இயங்குது. ஆவதும் பொண்ணு, அழிவதும் பொண்ணு. அப்போ பெண்ணுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கோ அதை சார்ந்து தான் கருவாய் பிறக்கிற குழந்தை. ஆண்களால் விதைக்க தான் முடியும், பெண்கள் தான் உயிரை உற்பத்தி பண்ண முடியும். இவ்வளோ பெரிய ரகசியங்கள் சேர்ந்தது தான் valluvar jothidam. இதுக்கு பின்னாடி தான் jathagam ஜோதிடத்தை செக் பண்ணி பார்க்கணும். இதுக்கு அடுத்து
அந்த 5 யோகங்களுக்குமான ஒரு கோவில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமாம் மேடம், சென்னையில் வந்து திருவான்மியூரில் இருக்குல்ல மேடம், அங்கே இருக்க மருந்தீஸ்வரர் இந்த கோயில் தான் மேடம். இது வந்து நம்ம உடலில் இருக்க நீர் தத்துவத்தை குறிக்கும். பயங்கர அதிசயம் அந்த கோயில், அந்த இடம்.
எப்படி, என்ன அதிசயங்கள்லாம் அந்த கோவில்ல இருக்கு?
அந்த நீர் தத்துவங்கள் தான் இந்த உயிரை உற்பத்தி பண்ணுது. இந்த உயிரை உற்பத்தி பண்ணுது, நம்ம உடம்பை உற்பத்தி பண்ணுது, உடம்புல தங்கியிருக்க ஆன்மாவை உற்பத்தி பண்ணுது. இந்த உடல் மூலியமாகவும் உயிர் மூலியமாகவும் ஏற்படக்கூடிய குழந்தைங்கிற இன்னொரு உயிரை உற்பத்தி பண்ணுது.
ஆன்மா அப்படிங்கிறது அனாதியானது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
கண்டிப்பாக மேடம், ஆன்மா வந்து சேர்றதுக்கு ஒரு இடம் அமையுது இல்லை, அந்த இடத்த குறிக்குது மேடம் நான் சொல்கிறது.
உற்பத்தி பண்ண முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு.
இந்த 4 பாயிண்ட் தான் சொல்லியிருக்கேன். அஞ்சாவது ஒன்று என்னென்னா நம்மளுடைய அறிவு, அது ஆன்மா கூட சேர்ந்தது. இது அஞ்சு சேர்ந்தது இப்போ நான் சொன்ன அமைப்பு. இது அஞ்சுமே நம்ம உடம்புல நீர் தத்துவமாக இருக்குது. இதை குறிக்கக்கூடிய இடம் திருவான்மியூரில் இருக்க மருந்தீஸ்வரர், சென்னையில் தான் இருக்குது மேடம்.
மருந்தீஸ்வரர் திருக்கோவில்.
ஆமாம், வாழ்க்கை என்ன பிரச்சனை என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஒரு தடவை, அதாவது முக்கியமாக உடல் ரீதியாக வரக்கூடிய நோய், ஒரு தடவை அந்த திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வில்வம் இலை இருக்கு இல்லைங்களா, அதை 1 கிலோ 2 கிலோ எவ்வளோ நாளும் சரி வாங்கி கொட்டி பூஜை அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, போதும்.
என்ன தீராத நோய் எல்லாமே தீர்ந்து.
என்ன கண்டிப்பாக அந்த சிவபெருமானே ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு வேணுங்கிற உதவியை கொண்டு வந்து கொடுப்பார். இதே அமைப்பை சார்ந்து இன்னொரு கோயில் இருக்குது, அர்த்தநாதீஸ்வரர். அந்த அர்த்தநாதீஸ்வரர் பாதத்துக்கு கீழே தேவ தீர்த்தம்னு ஒன்று வருது. அந்த தீர்த்தம் வத்தவே வத்தாது. அந்த தீர்த்தத்தையும் சாப்பிடணும்.
இது எங்க இருக்கு?
திருச்செங்கோடு மலை மேடம், நாமக்கல் மாவட்டம், அர்த்தநாதீஸ்வரர் அந்த கோயில். அதாவது ஆண் பாதி பெண் பாதியாக சிவபெருமானார் இல்லைங்களா, அந்த அமைப்பு உள்ள கோயில். இதே ஒரு தீர்த்தம் மருதமலையிலையும் இருக்குது.
மருதமலை மருதமலை அப்படின்னு சொல்கிறோம். அங்கே இருக்க முருகருடைய பெயர் மருதாச்சலம். ஏன் அந்த பேர் வந்ததுன்னா, அங்கே மலைக்கு பின்னாடி pambatti siddhar குகை இருக்கும். அதுக்கு பக்கத்தில் சப்த கன்னிமார்கள் இருப்பாங்க. அதுக்கு பின்னாடி மரம் ஒன்று இருக்குது, மருத மரம். அந்த மரம் வேர்கிட்ட இருந்து ஒரு தீர்த்தம் உருவாகி வருது. அந்த தீர்த்தம் எப்படியேற்பட்ட நோயை தீர்க்கும். அதுதான் பாம்பாட்டி சித்தருடைய மிகப்பெரிய ரகசியம். மருதமலையில் இருக்க முருகர் உருவான மிகப்பெரிய வரலாறு அதுதான். மருதமலை முருகனை வந்து மனக்கவலை தீர்க்கும் மருதாச்சலம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மருதாச்சலம் இருக்க மனக்கவலை எதற்கு அப்படிங்கிற வார்த்தை நம்மளுடைய மனசு ஏற்படுற குழப்பம் இருக்கு இல்லைங்களா, இது எல்லா அமைப்பையும் சரி பண்ணி நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும்.
மனக்கவலை எதற்கு?
அங்கே இருக்க தீர்த்தம், அதுக்கு பேர் மருத தீர்த்தம். அதாவது மருதம் அப்படிங்கிற மரம் கீழேருந்து வரக்கூடிய நீர், நீருக்கு இன்னொரு பேர் ஜலம். மருதம் ப்ளஸ் ஜலம் மருதாச்சலமாக மாறுனது. இதுதான் மேடம் ரகசியம்.
இதுதான் அந்த முருகர் பெருமானுடைய ரகசியமே, அதுக்கான பெயருக்கான சூட்சுமம்.
இதுதான் இந்த தீர்த்தம் தான். ஆனால் அந்த தீர்த்தம் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. கண்டிப்பாக அந்த தீர்த்தம் வாங்கி சாப்பிடுங்க. வாங்கி சாப்பிட்றது அவ்வளோ மூலிகை சார்ந்தது.
நிச்சயமா இந்த இடத்துல வந்து நம்ம வந்து மருதமலை மாமுனி முருகர் அப்படின்னு சொல்லும்போது நீங்க சொன்ன அடுத்த pambatti siddhar பத்தி நம்ம இந்த இடத்துல பேசிதான் ஆகணும். முருகர் கோவிலுக்களுக்கு பக்கத்துல எல்லாமே வந்து ஏதோ ஒரு சித்தருடைய ஜீவசமாதி அப்படிங்கிறது இருக்கும், அல்லது சித்தர்கள் வாழ்ந்த தடம் இருக்கும், அவர்கள் தவம் செய்த பூமிகள் இருக்கும். இதுக்கான காரணம் என்ன?
இந்த இடத்தெல்லாம் அவங்க தேர்ந்தெடுத்து போகிறாங்க இல்லையா, அது ஏதோ ஒரு கிரகத்துடைய ஆற்றல் அந்த இடத்துல விழுகிறதுனால. சந்திரங்கிற கிரகத்துக்கு மதி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அந்த மதிக்கு இன்னொரு அர்த்தம் நம்மளுடைய அறிவு சொல்கிறீங்களா. அப்போது அது அந்த அமைப்பு எதை குறிக்கும்னா நம்ம மூளையை குறிக்கும். சூரியன் அப்படிங்கிறது ஹீட், வெப்பம். அது நம்மளுடைய உயிர் சக்தியோ இல்லை உயிர் சக்தி இருக்க இடத்தையோ இல்லை அதை உற்பத்தி ஆகிற இடத்தையோ குறிக்கும். அப்படின்னா உயிரணுக்களை அந்த இடத்த சார்ந்து சூரியனும், நம்ம புருவ மத்தியோ உச்சந்தலையை சார்ந்து சந்திரனும். சரிங்களா? இப்போது நம்ம முறையாக குண்டலினி சக்திங்கிற மேலே எழுப்பும்போது இந்த பாம்பு பின்னல் வடிவில் நம்ம முதுகு தண்டை சுற்றும். அதை சுற்றி ஏறி வந்து உச்சந்தலையில் உட்காரும். இந்த இடத்த சார்ந்து நமக்கு ஒரு சில ஹார்மோன்ஸ் அமிலங்கள் நம்ம மூளையில் சுரக்கும். அது என்ன ஆகும்னா பிரபஞ்ச சக்தியோட நேரடியாக தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் தீட்டா அப்படிங்கிற ஸ்டேஜ். திருவண்ணாமலை கிரிவலம் வர்றது இந்த ஒரு ஆற்றல் அதிகமாக கிடைக்கிறதுனால தான். அதுதான் நம்ம ஒரு இடத்துல உட்காந்தாலே இதை ஏற்படுத்திக்க முடியும். அப்போ pambatti siddhar அப்படிங்கிறவர் அவருடைய குகை அங்கே இருக்குது. அந்த மருதமலைக்கு போகிறவங்க ஒரு தடவை ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த இடத்துல உட்காந்து தியானம் செஞ்சு சும்மாவது உட்காந்துட்டு வாங்க. அங்கே இருக்க அந்த காற்று, அவர் தியானம் செஞ்ச குகையில் இருக்க காற்றுங்கிறது நம்மளுடைய மனசை வந்து சாந்தப்படுத்தும். எந்த ஒரு தப்பான எண்ணமும் ஏற்படுத்தி கொடுக்காது. அந்த இடத்துல சித்தர் இருக்காரு, சித்தரோட ஆசீர்வாதம் யாருக்கு கிடைக்கிது இல்லைங்கிறது அந்த மலையை போயிட்டு வரவங்களுக்கு நாய்க்குட்டியோ நாய் மூலியமாவோ இல்லை குதிரை மூலியமாவோ ஆடு மாடு இந்த 4 பொருட்கள், இன்னொன்று பட்டாம்பூச்சி மேடம். இந்த 5 அமைப்பால் அவங்க ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சதுங்கிறத உணர முடியும் இந்த இடத்துல.
இந்த இடத்துல நம்ம அவர்களை தரிசிக்கக்கூடியதா இருக்கும்.
ஆமாம், ஆமாம், கண்டிப்பாக தரிசிக்க முடியும். அதுவும் pambatti siddhar இந்த சித்தர் குகையில் இப்போ நான் சொன்ன அமைப்பு எல்லா சித்தர்களுக்கும் பொருந்தும். ஆனால் pambatti siddhar குகைங்கும்போது பாம்பு அந்த சர்ப்ப ரூபமாகவே நமக்கு காட்சி கிடைக்கும், கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்துருக்கேன் மேடம், பார்த்துருக்கேன்.
நீங்க பார்த்திருக்கிறீங்களா? நீங்க வந்து சர்ப்பமாவே பார்த்திருக்கிறீங்க.
ஒரே ஒரு தடவை பார்த்துருக்கேன். பார்த்துருக்கேன். இந்த மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது pambatti siddhar மேடம். அதாவது மருந்து, எந்த மருந்தும் சரி, எந்த மூலிகையும் சரி எடுத்துக்கவே வேணாம். உடம்புல இருக்க இயற்கையாக வரக்கூடிய பிரச்சனையை இயற்கையாகவே சரி செய்ய முடியுங்கிற ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு பாம்பாட்டி சித்தருடைய அமைப்பு.
இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
IBC bakthi சேனலுக்கு மனமார்ந்த நன்றி.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.